ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? இன்றைக்கி சண்டே அதுமா நல்லா வேலையில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா சிக்கன் மட்டன் எடுத்து நல்லா சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். எதுவுமே மனசில் எதுவுமே வைக்காதீங்க. ஏன்னா வந்து மனசில் சில பேர் வச்சு வச்சு தான் இந்த மாதிரி பேசுகிறாங்க. அதனால தான் எனக்கு மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா யாரையுமே எதுவுமே சொல்லக்கூடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு மைண்ட் தாட்டில் தான் இருக்கிறாங்க. நம்ம நம்மளை பற்றியே யோசனை பண்ணவும் முடியாது, அவங்கள பற்றியும் யோசனை பண்ண முடியாது. ஏன்னா வந்து என் இடத்துல அவங்கள வச்சு அவங்க இடத்துல என்னைய வச்சு பார்த்தா தான் தெரியும் அவங்க கஷ்டம் எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறையா தெரியாமல் நிறையா பேர் வார்த்தையை விட்டுட்டாங்க, நிறையா பேசிட்டாங்க. ஏன்னா வந்து இது ஃபஸ்ட் டைம் இல்லைங்க, ரெண்டு மூணு டைம் வந்து சொல்லிட்டாங்க. அதனால தான் வந்து எனக்கு ரொம்பவுமே மனசு சங்கடப்படுற மாதிரி பேசுனங்காட்டி தான் நான் வந்து அங்கே இருக்கல, நான் வந்துட்டேன் நான். ஏன்னா நான் நேற்று போட்ட வீடியோவில் வந்து நாய்க்கு இருக்கிற இதுங்கூட வந்து மனுஷனுக்கு இல்லை அப்படின்னு நான் ஒன்று பேசியிருப்பேன். அது யாராச்சுக்கு சங்கடப்படுற மாதிரி இருந்ததுன்னா எதுவும் நினச்சிக்காதீங்க. ஏன்னா வந்து என் மனசுக்குள்ளே இருக்கிற ஒரு இது தான் நான் சொல்லியிருந்தேன். நாய்க்கும் கூட சாப்பாடு ஏதாவது வச்சிங்கன்னா நன்றி உள்ளதாக அது அது வாட்டுக்கு அது வாட்டுக்கு இருக்கும். மனுஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இதோ இருக்காது. ஏன்னா அந்த நிமிஷம் மட்டும்தான் அவங்க யோசனை பண்ணுவாங்க. ஏன்னா மித்த நிமிஷத்தை வந்து அவங்க யோசனை பண்ண மாட்டாங்க. ஏன்னா வீட்டுக்கு அடங்காதது ஒவ்வொரு வீட்லேயுமே ஒன்று இருக்குது. அவங்கள வந்து திருத்தவே முடியாது. ஏன்னா நம்ம என்ன சொன்னாலும் காதில் வாங்கிக்க மாட்டாங்க. அவங்க சொல்கிறது தான் நம்ம கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது வந்து நிச்சயமாக முடியாது. ஒவ்வொரு வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும், ஒவ்வொரு மைண்ட் தாட் இருக்கும், ஒவ்வொரு வந்து கேரக்டராக இருக்கும். அவங்களுக்கு வந்து புரிய வைக்கணுன்னா நீங்கள் கண்டுக்காதே விட்ருங்க, அவங்களே திருந்தினா தான் உண்டு. அடுத்தவங்க சொல்லி திருந்துவாங்கன்ட்டு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவங்க வந்து திருந்தவே மாட்டாங்க அந்த மாதிரி ஜென்மம் வந்து, புரியுதுங்களா? ஏன்னா திருந்தாதவங்களை வந்து நம்ம எதுவுமே பேச முடியாது. ஏன்னா அவங்களுக்கே தெரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? நிறையா பிரச்சனைங்க. சரியாக வந்து பையனுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோச்சிங் தேவைப்படுது தம்பிக்கு. ஏன்னா சொல்லித்தரக்கு வந்து எங்கள் பக்கத்தில் டியூஷனும் இல்லை. ஏன்னா நிறையா இருக்குதுங்க. என்னென்னு சொல்கிறேன் நான் சொன்ன மாதிரி தாங்க.
போனால் போன வேலையை பார்க்காம போன வேலையை மட்டும் பார்த்துட்டு வரணும். ஏதோ ஒரு தடவை ரெண்டு தடவைனா பரவாயில்ல, எல்லா நாளுமே அப்படி இருந்தால் அது ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்கள வந்து திருத்தவே முடியாது. அவங்கள வந்து கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. யாராக இருந்தாலும், உங்கள் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு வீட்லேயுமே ஒவ்வொரு ஜென்மம் வந்து இருக்குது. அதை வந்து அவங்கள திருத்தவே முடியாது. அவங்கள கண்டுக்காதீங்க. புரியுதுங்களா? இதுதான் வந்து நான் சொல்லுவேன். நேற்று ஏதாவது சங்கடப்படுற மாதிரி ஏதோ உங்களுக்கு ஏதோ வீடியோ கீது நேற்று நான் போட்டிருந்தது ஏதாச்சும் ஒரு பதில் வந்து சங்கடமாக நினச்சிருந்தீங்கன்னா எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா என் லைஃப்பில் நடந்ததை பற்றி தான் நான் பேசியிருந்தேன். நான் அவங்க பேசும்போது வந்து அவங்க இடத்துல வந்து நாம் இருந்து நம்ம இடத்துல அவங்க இருந்து கேட்டிருந்தா தான் தெரியும் அந்த இது எப்படின்னு. அதுதான் எனக்கு மனசுக்குள்ளே வந்து உறுத்திட்டே இருக்குது. இதுக்கு மேலே வந்து எனக்கு யாருமே வேண்டான்னு நான் நினைக்கிறேன். நான் உண்டு, என் வேலை உண்டு, அப்படி தான் போக போகிறேன் இனிமேல். இதுக்கு மேலே அவங்க என்ன நினச்சாலும் பரவாயில்லைங்க. சின்ன ஒரு அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் நல்லது தான் சொல்லியிருப்பீங்க கமெண்டில் வந்து. சாந்தக்காவும் சரி, ராதிகாவும் சரி, அப்புறம் வில்லேஜ் மேனனும் சரி, அப்புறம் சங்கீதா சாயும் சரி, அப்புறம் வந்து சண்முகனனும் சரி, அப்புறம் வந்து வில்வேன் என்று நினைத்தாயோ அவங்க, அப்புறம் பிரியக்காவும் சரி, எல்லாம் நல்லா தான் கமெண்ட் பண்ணுறீங்க. சில பேர் பேடாக கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்குமே வந்து நான் வந்து தப்பாக நினைக்கல. நீங்கள் பண்ணுறது பண்ணுங்கள், அது உங்கள் தாட்டு, என்னோடய தாட்டு நான் சொல்லிட்டேன். நான் இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தப்பாக ஏதாவது நான் சொல்லியிருந்தேன்னா மன்னிச்சுக்குங்க.